திருச்சி ராமஜெயம் கொலை வழக்கு. திருச்சி திமுகவில் கடந்த இருபது வருடங்களுக்கு மேலாக திமுக மாவட்ட செயலாளராக இருப்பவர் முன்னாள் அமைச்சர் கே.என்.நேரு. அரசியலில் நேருவுக்கு நிழலாக வலம் வந்தவர்தான் அவரது தம்பி ராமஜெயம். பிரம்மாண்ட மாநாடு தொடங்கி தேர்தல் பிரச்சாரம் வரை அண்ணன் நேருவுக்கு பார்த்து பார்த்து செய்யும் பாச தளபதியாக ராமஜெயம் திருச்சி திமுகவையே கையில் வைத்திருந்தார். இரண்டாயிரத்து பதினொன்று சட்டமன்ற தேர்தலின் போது பிரச்சாரத்துக்கு திருச்சி வந்த ஜெயலலிதா கூட கரைவேட்டி கட்டாத ராமஜெயத்தை தான் வறுத்தெடுத்தார். கடந்த இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு தில்லைநகர் பகுதியில் வாக்கிங் போன ராமஜெயம் பிறகு திருவலச்சோலை அருகே கை கால்கள் கட்டப்பட்டு பிணமாகத்தான் கண்டெடுக்கப்பட்டார். திருச்சி மாநகரமே திகிலடைந்தது. ராமஜெயம் கொலை செய்யப்பட்ட அன்று நேரு சென்னையில் இருந்தார். தகவல் அறிந்து ஆடி போனார். ராமஜெயத்துக்கு தொழில் ரீதியாக அரசியல் ரீதியாக பல எதிரிகள் இருந்தனர். ராமஜெயத்திற்கு தெரியாமல் ரியல் எஸ்டேட்டில் ஒரு பிடி மண்ணை கூட திருச்சியில் வாங்கவோ விற்கவோ முடியாது. அதனால் ரியல் எஸ்டேட் சார்ந்தவர்கள் என்ற பல கோணத்தில் விசாரணை தொடங்கப்பட்டது. கைகள் கட்டப்பட்டு பின் மண்டையில் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்றும் சயனைடை கொடுத்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்றும் அவரது வயிற்றில் மது அருந்தி இருந்ததற்கான அறிகுறிகள் இருந்தது என்றும் கடத்தப்பட்ட ஒரு மணி நேரத்தில் கொல்லப்பட்டிருக்கிறார் என்பதெல்லாம் உடற்கூறாய்வில் கிடைத்த இந்த கொலைக்கான ஆதாரங்கள். ஆனால் இவை அனைத்தும் பலனளிக்கவில்லை. கூடவே ராமஜெயம் கொலையை வைத்து பல கட்டுக்கதைகளும் எது உண்மை பொய் என தெரியாத வண்ணம் பரவியது. வடமாநில பெண் விஷயத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பே அவர் கொல்லப்பட்டு விட்டார், வாக்கிங் போனபோது கொலை என்பதே உண்மையில்லை, இப்படி பல கதைகள் தினம் தினம் வந்தன. ரவுடியிசம், தொழில் போட்டி, அரசியல் எதிரிகள், ராமஜெயத்தால் அவமதிக்கப்பட்டவர்கள் என பலதரப்பட்டவர்களை தேடிப்பிடித்து விசாரித்தும் உண்மை கண்டறியும் சோதனையெல்லாம் நடத்தியும் எந்த துப்பும் கிடைக்கவில்லை.